ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இதுவும் ஒரு வாழ்க்கை அனுபவம். பதிவுக்கு தலைப்பு ஹேமமாலினியும் ஸ்ரீரங்கமும். இப்போ புதுசாக ஒரு நியூஸ் பார்த்தோம். அதில் நடிகர் தர்மேந்திரா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்று, அவருக்கு வயசு 90 பக்கத்தில் ஆறுது அப்படின்னு தெரிஞ்சுட்டேன். ஸோ தர்மேந்திரான்னு உடனே ஹேமமாலினியும் என்னுடைய ஞாபகத்துக்கு வந்தார்கள். இது 1964. நாங்கள் ஸ்கூல் ஃபைனல் எக்ஸாமுக்கோசரம் படிக்கிறதாக பாசாங்கு பண்ணி கொண்டிருந்த காலம் இது. ரொம்ப சீரியஸாக படிப்போம்னு சொல்லுவோம். அப்புறம் அதனால் ரோட்டில் விளையாடுற கிரிக்கெட்டு ஃபுட்பால்லாம் அப்போ இல்லாமல் இருக்கும். என்னை விட சின்ன பசங்கள்லாம் கூட என்ன கேட்பான், நாராயணா நானா படிக்கிறியா, பரீட்சை வந்துட்டுருக்கு அப்படின்னு கேட்பான். இதுக்கோசரம் வெளியில் கூட வராமல் இருப்போம். அது மாதிரி இருக்கிற சமயத்தில் ஒரு நாள் சாயங்காலம் ஆற்றை விட்டு வெளியில் வந்தால் கோரத மூலையை பார்த்தா அங்கே விஎஸ்ஜே ஆற்று வாசலில் நிறைய பேர் நின்று கொண்டிருந்தார்கள். விஎஸ்ஜேன்னா விஎஸ் ஜெகநாதன்னு பேர். அவர் ஸ்ரீரங்கம் சங்கீத சபாவினோட பிரசிடெண்ட்டு. அவாத்து வாசலில் நிறைய பேர் இருக்கிறார். சில பேர் பட்டுப்புடவையோட கூட இருந்தா. என்னடா விஷயம், விசேஷமாக இருக்கும் போல் இருக்கேன்னு சொல்லிட்டு கோரத மூலையை நோக்கி நடக்கிறேன். அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. பக்கத்தில் போக போக தான் தெரிஞ்சுது, அங்கே PK Srinivasan அவர் செக்ரட்டரி ஸ்ரீரங்க சங்கீத சபா, அப்புறம் கேவி வேறு எல்லாம் நின்று கொண்டு ஏதோ பேசி கொண்டிருக்கிறார்கள். நான் பக்கத்தில் போய், நீ உனக்கு என்னடா வேலைங்க, போய் படி அப்படின்னு கேவி என்னை நோக்கி வந்தான். என்ன விஷயம்ப்பா, ஏன் இப்படி இவ்வளோ பேர் கூடியிருக்கீங்கோ அப்படின்னு கேட்டதுக்கு, இன்றைக்கி ஸ்ரீரங்கம் சங்கீத சபாவில் ஒரு பெண்ணினுடைய பரதநாட்டியம் ப்ரோக்ராம், அவ அந்த ஆர்டிஸ்ட்டு அவள் பேரண்ட்ஸு அவள்லாம் விஎஸ்ஜே ஆற்றுல தங்கி இருக்கா. அவள் ஸ்கூலுக்கு போக போகிறா. ஸ்கூல் அந்த சங்கீத சபாவோட ப்ரோக்ராம்லாம் ஸ்ரீரங்கம் பாய்ஸ் ஹை ஸ்கூலில் நடக்கும். அங்கே போக போகிறா அதான் அப்படின்னா. அது என்ன இவ்வளோ பேர் இருக்கா, என்ன சாதாரணமாக நடக்கிற விஷயம் தானே. இது சாதாரணமாக நடக்கிற விஷயம் இல்லை.
இந்த நான் டான்ஸ் ஆடுற பொண்ணு இருக்கா இல்லையோ, நாட்டியம் செய்ய பரதநாட்டியம் செய்ய வந்த அந்த பெண் இருக்காளோ இல்லையோ, அவ சினிமாவில் நடிக்க வேண்டியிருந்தது. காதலிக்க நேரம் இல்லையில் நடிக்க அவங்கள கூட்டிருந்தார் ஸ்ரீதர், டைரக்டர் ஸ்ரீதர். ஆனால் ஏதோ காரணத்திற்காக அவளை ஏற்கவில்லை டைரக்டர் ஸ்ரீதர். இல்லை அந்த படத்துக்கு வேண்டான்னு தோணியிருக்கா அவருக்கு. அம்மா அந்த இப்போ இன்ட்ரெஸ்ட் வந்துடுது நமக்கு. விசாரித்தேன் பொண்ணுனோட அந்த நடிகையாக வேண்டிய அந்த பெண்ணினுடைய பேர் என்ன அப்படின்னா, கேவி அவசர அவசரமாக ஹேமாம்புஜமும் என்னமோ சொல்கிறான் அப்படின்னு சொன்னான். இப்படி இதுதான் ஹேமமாலினிக்கும் ஸ்ரீரங்கம் சங்கீத சபாவுக்கும் உள்ள சம்பந்தம். அப்புறம் பிற்காலத்தில் ஹேமாம்புஜம் ஹேமமாலினி என்ற பெரிய நடிகை ஆனாள் என்பது வேறு விஷயம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.